ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். புது யூடியூப் சேனல்னால் ஒரு செல்ஃப் இன்ட்ரோ கொடுக்கலாம் அப்படின்ட்டு. எங்கள் ஊர் ராமநாதபுரம், பரமக்குடி. பரமக்குடி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். எங்கள் ஊர் பேர் நான் பின்னாடி சொல்கிறேன், ஏன்னா எங்கள் ஊர் பேர் கொஞ்சம் காமெடியாக இருக்கும். அதே மாதிரி என்னோடய பேரும் நான் பின்னாடி சொல்கிறேன். என்னோடய பேர் காமெடியாக இருக்காது, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பின்னாடி சொல்லுவோமே, சர்ப்ரைஸ் மாதிரி. உனக்கு அதுக்குள்ளே சர்ப்ரைஸ் கேட்குதா? Okay right. என் முகமும் அப்படி தான், பின்னாடி காட்டுற இப்போயே காமிச்சிங்கன்னா பார்த்து பயந்து ஓடிடுவீங்க, அதனால் வேணாம். கம்மா பாருங்கள், இதான் எங்கள் ஊர் கம்மா. தண்ணிலாம் குறைஞ்சிருச்சு, இப்போ மீன் பிடிக்கிற கண்டிஷன். விரைவில் மீன் பிடி திருவிழா நடக்கும். அதான் பாருங்கள் ரோடு, ஹைவே எங்கள் ஊர் பக்கத்தில் தான் போகுது. அப்படியே அந்த ஹைவே ரோட்டை பார்த்துக்கிட்டே அப்படியே என்னோடய இன்ட்ரோ கேளுங்க. ஃபேமிலின்னு பார்த்தீங்கன்னா அப்பா இல்லை, அப்பா தவறிட்டார், 10 வருஷம் ஆச்சு. அம்மா, நான், தங்கச்சி 3 பேரும். நமக்கு இங்கே கொஞ்சம் நல்லா இருக்குது, அதில் விவசாயம் பண்ணிக்கிட்டு அம்மா 100 நாள் வேலை, கூலி வேலைக்கு போவாங்க. நானும் எனக்கு கிடச்ச வேலையெல்லாம் பார்த்துட்ருப்பேன். இங்கே பக்கத்தில் ஒரு பார்ட் டைம் ஜாப் போய்கிட்டுருக்கேன் சாயந்தரத்தில். எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம் 2 பேருமே. நேரம் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கலாம். அது கிளியர் நல்லா எழுதியிருந்தோம். அது வழக்கு போனதுனால இந்த ஓவர் குவாலிஃபைன்னு கொஞ்சம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அதனால் கிடைக்கல. ஓகே, பரவாயில்ல, அடுத்தடுத்து ட்ரை பண்ணலாம். நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தோணுது. நிறையா பேசலாம். பொதுவாக நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் அப்பா இறந்ததுக்கப்புறம். நாங்கள் காலேஜ் படிக்கும்போதே இறந்துட்டாங்க. பொதுவாக அம்மாக்கிட்ட பேசும்போது சந்தோஷமாகவே பேசுவேன், எதுவும் சொல்ல முடியாது நம்மக்கிட்ட அந்த இதை. இப்போ தான் அந்த கண்ணுக்கு தெரியாத உறவுகள் எனக்கு நிறையா கிடச்சிருக்காங்க. இந்த 2 நாளாக ஒரு புது நம்பிக்கையே எனக்கு இருக்குது. உங்கள்கிட்ட நிறையா சொல்லலாம், உங்கள் ஆதரவு எனக்கு கிடைக்கும். நிறையா பேசுவோம். என் மனசில் இருக்கிறத அம்மாட்ட சொன்னால் அம்மாவும் வருத்தப்படுவாங்க. அதனால் அம்மாட்ட எப்போதுமே சந்தோஷமாக தான் பேசுவேன். உங்கள்கிட்ட சொன்னால் எனக்கு கொஞ்சம் ஆறுதல் கொடுப்பீங்க இன்னும் நம்புகிறேன். Thank you friends. போக போக பார்க்கலாம். நன்றி, நன்றி நண்பா, நன்றி.